உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இந்த நிகழ்ச்சியை எல்லாரும் பாருங்க. உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகளுக்கோசரம் தான் இந்த பதிவை நீங்க பார்க்கறீங்க. இந்த பதிவை பார்க்கும்போது இதில் உள்ள விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது ரூபத்தில் உங்களுடைய கஷ்டத்தை தீர்ப்பதற்கு வழிவகுக்கும். அது மட்டும் இல்லை, ஜோதிட ரீதியாக நான் போடும் பதிவுகளாகப்பட்டது உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல பயனுள்ளதாக இருக்கும். தயவு செய்து இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய அனுகிரகம் எங்களுக்கு மிகுந்த ஆறுதலை கொடுக்குது. அதே சமயத்துல இப்ப நாம பார்க்கக்கூடிய இந்த பதிவு என்ன பதிவு அப்படின்னா, தகுதிக்கு மீறிய கடன் இருப்பவர்களுக்கு, அதாவது தகுதி அவங்களுடைய கடன் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதா இந்த பதிவுல நம்ம சொல்றோம். இப்போ கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன், இது கம்பர் பாடியிருக்கிறார். அப்போ அந்த கடன் பட்டவங்க இலங்கை வேந்தனை போல் கவலைப்பட்டார்கள் அப்படிங்கிறதா இதனுடைய விளக்கம். அப்போ அந்த கடனுக்கு எவ்வளவு வலிமை இருக்குதுன்னு பாருங்க. அப்ப அந்த கடனுடைய வலிமையாகப்பட்டது ஒருத்தருடைய வாழ்க்கையவே நிலை குலைய வைத்து அந்த வாழ்க்கையவே அழித்து விடும். இப்ப நமக்கு கடனுங்கிறது தேவைதான். இன்னுமே அந்த கடன் இல்லாம வாழ்றது அப்படிங்கிறது நம்மளுக்கு இறைவன் கொடுத்த ஒரு மிகப்பெரிய அற்புதமான அரிய கிஃப்ட்னு சொல்லலாம். ஆனா கடன் இல்லாம யாரும் வாழ முடியாது. அப்போ அந்த கடன் வாழ்க்கையில தேவைதான். ஓரளவுக்கு கடன் பட்டா பிரச்சனை இல்லை, தேவைப்படுறதுக்கு கடன் பட்டா பிரச்சனை இல்லை. நம்முடைய தேவைகள் அனைத்துக்குமே கடன் பட்டுட்டு இருந்தால் அந்த கடன் சுமை அதிகமாகி அந்த கடனை கட்ட முடியாமல் கடனுக்கு மேல கடன் வளர்ந்து நம்மளுடைய நகை வச்சிருந்தாலும் அடகு போய், நம்மளுடைய வீடு வச்சிருந்தாலும் அது அடகு போய், நம்ம சுத்தமா எல்லாத்தையுமே இழந்து சுத்தமா நம்ம வாஸ் அவுட் ஆகி நம்மளுடைய வாழ்க்கையே அழிந்து போகக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை வந்துடும்.
அப்ப இந்த மாதிரி கடன் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல இப்ப லக்னம் இருக்குது, லக்னத்திலிருந்து 1 2 3 4 5 6ஆம் இடத்தை பாருங்க. எப்பவுமே இந்த 6ஆம் இடம் தான் கடன் சம்பந்தப்பட்டது. அந்த 6ஆம் இடத்து அதிபதியோ 6ஆம் இடமோ அந்த 6ஆம் இடத்தோடு சேர்ந்த கிரகங்களோ கன்னியில் ஏதாவது கிரகங்கள் இருந்தோ தசை நடத்தினால் கண்டிப்பாக நம்ம கடன் படுவோம். அப்ப அந்த கடனாகப்பட்டது மீளா துயரை கொடுக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. லக்னத்திலிருந்து 6ஆம் இடம், 6ஆம் இடத்து அதிபதி, 6ஆம் இடத்தை பார்த்த கிரகங்கள், அதுபோக கன்னியில் ஏதாவது கிரகங்கள் இருந்து அந்த கிரகத்தினுடைய தசை நடைமுறை வாழ்க்கைக்கு வந்துச்சுன்னா அதுல கண்டிப்பா நம்ம கடன் பற்றுவோம். இதை வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை நீங்க பார்க்கும்போது பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்ப எந்த கடனை படலாம், எந்த கடனை படக்கூடாது, எதை இப்ப நாம செய்யலாம், எதை நாம செய்யக்கூடாது அப்படிங்கிறத தவிர்த்திடலாம். ஒரு சிலராகப்பட்டது, நான் கடனை வாங்கிட்டு இருக்கிறேன், இந்த கடன் எப்படி விழுந்துச்சுன்னே தெரியல, இதற்கு வட்டி மட்டும்தான் நான் கட்டிட்டு இருக்கிறேன், அசலே கட்ட முடியறதில்லை அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த 2ஆம் இடம் என்பது வருமானம், இந்த 8ஆம் இடம் என்பது வட்டி, இந்த 6ஆம் இடம் என்பது கடன், 12ஆம் இடம் என்பது விரயம். அப்ப இந்த 6 8 12கள் தொடர்பு கொண்டால், 2ஆம் அதிபதியோடு தொடர்பு கொண்டால் வட்டியை கட்டுவோம், வீண் விரயங்களாகும், நம்ம கடனை கட்ட முடியாது. இந்த மாதிரி சூழ்நிலையும் கண்டிப்பாக உருவாகும். இது போக நம்மளுடைய ஜாதகத்துல உங்களுடைய லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல குரு சேர்ந்திருந்தாலோ, இல்ல சுக்கிரன் சேர்ந்திருந்தாலோ, இல்ல இவர்களோடு செவ்வாய் சேர்ந்திருந்தாலோ கண்டிப்பாக நம்ம கடன் படுவதற்குண்டான வாய்ப்பை உருவாக்கும். அப்ப இந்த கடன்னால நம்ம மேல முடியாத அளவுக்கு துயர், குடும்ப வாழ்க்கையே நரகமயிரும், குடும்பத்துல அந்த சந்தோஷங்கிறதே இல்லை. எங்க சுத்தியும் எவ்வளவு கஷ்டப்பட்டும், எவ்வளவு பெரிய பிசினஸ் பண்ணியும், எவ்வளவு பெரிய வேலை செஞ்சும் அதுல வரக்கூடிய வருமானம் எல்லாமே கடனுக்கு போயிட்டு இருக்குது, வட்டிக்கு போயிட்டு இருக்குது. அந்த கடனை மொத்தமா கட்ட முடியல, கடன் எல்லாமே தீர்ந்துருச்சு, இந்த கடனை நான் கிளியர் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையே என்னுடைய வாழ்க்கையில இப்போ 45 வயசு ஆயிடுச்சு, 50 வயசு ஆயிடுச்சு, 55 வயசு ஆயிடுச்சு, இன்னைக்கு வரைக்குமே அந்த கடன் தீரல அந்த கடனை முழுசா கட்ட முடியல, நானுமே 30 வயசுல இருந்து நான் பாடுபட்டுட்டு இருக்கிறேன், இந்த பாடுபட்டுட்டு இருக்கிற ஒழிய இந்த பாடுபட்டு நான் சம்பாதிச்ச பணம் பூராமே வட்டி கடன் இதுக்கு தான் போயிட்டு இருக்குது இல்லையோ, நான் மிச்சம் பண்ணி ஒரு இடம் வாங்கல, ஒரு வீடு கட்டல, ஒரு நகை நட்டு செய்யல, எங்க குடும்பம் சந்தோஷமாகவே இல்லை இப்படின்னு நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். இதே வந்து கடன் பட்டா அந்த கடனை அடைச்சிருவோமா அப்படின்னா, நம்மளுக்கு வந்து லக்னத்துக்கு 5ஆம் இடத்த அதிபதி, 9ஆம் இடத்த அதிபதி, 11ஆம் இடத்த அதிபதி, லக்னத்திலிருந்து எண்ணி வர 5ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த ஸ்தானங்கள் நம்மளுக்கு நல்லா இருக்கணும். இந்த ஸ்தானாதிபதிகள் தசை நம்மளுக்கு நடந்தால் நீங்க எவ்வளவு கடனை பட்டிருந்தாலும் அந்த கடனை அடைத்து விடும் யோகம் இந்த தசா புத்திகள்ல உங்களுக்கு கிடைக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இதோடு உங்களுக்கு சூரியன் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சூரியன் ஆகப்பட்டது உங்களுக்கு 6ஆம் இடம் தான் கடன். அப்ப இந்த சூரியனோ இல்ல 5ஆம் இடத்து அதிபதியோ இந்த 6ஆம் இடத்தோடு இணைந்து அந்த சூரியன் இணைந்து, இல்ல கன்னியில சூரியன் இணைந்தாலும் அந்த சூரிய தசை இல்ல 5ஆம் இடத்து அதிபதியுடைய தசை நடந்துச்சுன்னா கடனை கட்டிடுவீங்க. கடனை கட்டி ரிலீஃப் ஆயிருவீங்க. எவ்வளவு கடன் பட்டு இருந்தாலும் அந்த கடனை கட்டி வெளியில வந்து உற்சாப்பான்னு உட்காந்துருவீங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி தசை புத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்துல கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். இது போக உங்களுக்கு வந்து 3ஆம் இடம் 11ஆம் இடம், இந்த 3ஆம் இடத்த அதிபதியோ 11ஆம் இடத்த அதிபதியோ இணைந்து இருந்தால் நீங்க பட்ட கடனை உங்களுடைய மாமனார் அவங்க பொறுப்பெடுத்துக்குவாங்க. அவங்க அந்த கடனை கட்டி உங்களை ரிலீஃப் பண்ணி விடுவாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்திலிருந்து 3ஆம் இடம் 11ஆம் இடத்து அதிபதிகள் இணைந்திருந்தால் இல்ல அந்த அதிபதிகளுடைய தசை நடத்தினால் நீங்க கடனிலிருந்து ரிலீஸ் ஆவீங்க. எப்படி ரிலீஸ் ஆவீங்க? உங்களுடைய மாமனார் மூலியமாக உங்களுக்கு இந்த சலுகை கிடைக்கும். இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த 6 9 11, 6ஆம் இடம் 9ஆம் இடம் 11ஆம் இடம், இந்த கிரகங்களாகப்பட்டது ஒரு இடத்துல இணைந்து அந்த கிரகத்துடைய தசை நடத்தக்கூடிய காலகட்டத்தில் நீங்க பட்ட கடனை உங்களுடைய அப்பா அவர் எடுத்து இந்த கடனை எல்லாமே கட்டி உங்களை ரிலீஸ் பண்ணி விடுவார்.
அப்போ இந்த தசைகள் நடந்தால் இந்த தசைகள் உங்களுடைய ஜாதகத்துல நடக்குதான்னு பாருங்க. அப்போ டோட்டலா பாத்தீங்கன்னா இது கிரகங்களுடைய அமைப்பு தான். நீங்க கடன் படுறது, பெரிய கடன் படுறது, இதனால சொத்தை இழக்கிறது, நகையை இழக்கிறது, உங்களுடைய டோட்டல் சொத்தும் பேங்க் எடுத்து ஏலத்துக்கு வர்றது, கடனை வாங்கி வச்சுட்டு கடன்காரங்க போன் பண்ணுனா நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அந்த போனை அட்டன் பண்ணாம நம்ம ஒளிஞ்சு வாழ்றது, இந்த கடனுக்கோசரம் நம்ம பயந்து ஊர் விட்டு ஊர் போறது, இது மாதிரி சூழ்நிலை எல்லாமே நடக்குது. அப்போ இந்த சூழ்நிலைகளுக்கு ஏதாவது ரூபத்துல நம்மளுக்கு ஒரு விழிப்பு கிடைக்கணும், நம்ம ஏதாவது ரூபத்துல தப்பிக்கணும். அப்ப அந்த கடன் தீரணும் அப்படின்னா நான் ஒரு சில முக்கியமான ஆலயங்கள் சொல்றேன். அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வந்தாவே கண்டிப்பாக உங்களுக்கு எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் அந்த கடன்ல இருந்து நீங்க படிப்படியாக குறைஞ்சு அந்த கடனிலிருந்து விடுபடுவதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். அதற்கு ரண விமோச்சன வழிபாடு இது பண்ணுங்க. இது போக தேய்பிறை அஷ்டமி நாள்ல பைரவர் கோயிலுக்கு போய் நீங்க வழிபாடு செய்யுங்க. அதே சமயத்துல வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு நரசிம்மர் வழிபாடு செய்யுங்க. இது போக உங்களுடைய ஜாதகத்துல இப்போ ஒரு நாள்ல பாத்தீங்கன்னா காலண்டர்ல ஒவ்வொரு நட்சத்திரமா இருக்கும். அப்போ அஸ்வினி நட்சத்திரம் எந்த நாள்ல வருதுன்னு பாருங்க. அந்த நாள் பார்த்து உங்க கடன்ல ஒரு சிறு பகுதியோ ஒரு பாதியோ கொண்டு அந்த கடனை கட்டினீங்கன்னா படிப்படியாக நீங்க கடனை கட்டி அந்த கடன்ல இருந்து ரிலீஃப் ஆயிருவீங்க. இது போக திங்கட்கிழமை நாள்ல உங்களுடைய கடனை கொஞ்சம் கட்டுங்க. அந்த கடன் கட்டக்கூடிய நேர காலங்கள் நல்ல நேரம் பார்த்து திங்கட்கிழமை கட்டுங்க. அப்ப அதுல இருந்து பார்க்க போனா உங்களுக்கு வந்து அந்த ரிலீஃப் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமையும் நீங்க வந்து கடனை கட்டலாம் நல்ல நேரம் பார்த்து. அப்போ அந்த நேரத்துல கடனை கட்டும்போது உங்களுக்கு அந்த கடன் குறைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குதோ இல்லையோ, கடன் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமாகாது. நேயர்களே, இப்ப நான் சொன்ன வழிபாடை நீங்க இந்த வீடியோவையே ஒரு முறை இருமுறை திரும்பி திரும்பி பாருங்க, உங்களுக்கு புரியும். இதற்கோசரம் நீங்க எனக்கு ஃபோன் பண்ணி இந்த வழிபாடு எப்படி பண்றது, இந்த வழிபாட்டுக்கு எந்த கோயிலுக்கு போறது, எந்த நாள்ல போறது, அதெல்லாம் நீங்க கேட்டு இப்ப நாமளும் வந்து ஜாதகம் பார்க்கணும். நம்ம எல்லாத்துக்கும் ஜாதகம் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். நீங்க ஃபோன் பண்ணி நான் சொல்ல முடியாத சூழ்நிலை உருவாகும். அப்ப நீங்க என்ன நினைப்பீங்க, இவர் ஃபோன் பண்ணா ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு, நம்மளுக்கு எந்த ஒரு மெசேஜும் கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற சலிப்பு சங்கடம் வரும். அது தேவையில்லை. உங்களுடைய சந்தேகத்துக்கு இந்த வீடியோவிலேயே பதில் இருக்குது. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தையும் பாருங்க. அதுல என்ன தசா புத்திகள் நடக்குது அப்படிங்கிறத நீங்க ஃபைண்ட் அவுட் பண்ணுங்க. நீங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி, அது போக உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.